Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்கும் கூலி இன்னும் ஒரே மாதத்தில் வெளியாக இருக்கிறது. படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கும் இந்த சூழலில் லோகேஷ் கனகராஜ் அளித்திருக்கும் பேட்டி ஒன்றில் கூலி குறித்தும் அடுத்த படங்கள் பற்றியும் பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். ரஜினி சாருடன் நான் வேறு ஒரு கதையில் பணியாற்ற வேண்டியதாக இருந்தது. அது ஒரு ஃபேண்டசி படம். ரஜினி சாரும் அதற்கு சம்மதித்தார். ஆனால் அப்படத்தை உருவாக்கவும் அனைவரையும் ஒன்று திரட்டும் மட்டுமே 1.5 வருடம் தேவையாக இருந்தது. 2 மாதங்கள் அந்த கதையில் பணியாற்றிய பிறகு இந்த தாமதங்கள் ஏற்படும் என தெரிந்ததும் வேறு கதையை படமாக்கலாம் என கூறினேன். என் நண்பர் ஒருவரிடம் கொடுத்து வைத்திருந்த கதையை திரும்ப எனக்கே தருமாறு கூறினேன். அதுதான் கூலி. கூலி என்ற படத்தின் தலைப்பே சொல்லிவிடும் இது துறைமுகத்தை பற்றியும் அதன் தொழிலாளர்கள் பற்றியும் என. எனவே தினமும் 700-லிருந்து 2000 நபர்கள் படப்பிடிப்பில் இருப்பார்கள். படத்தில் 2 பாடல்களே உள்ளது. ஆனால் ரஜினி சாருக்காக அனி ஸ்பெஷலாக சில விஷயங்களை செய்வதாக சொல்லியிருக்கிறார். கூலி படத்தின் கதையமைப்பு என் மற்ற படங்களில் இருந்து வித்தியாசமானதாக இருக்கும். குறிப்பாக இரண்டாம் பாதியில் வரும் டிராமா, எமோஷன் போன்றவை இன்னும் அழுத்தமாக இருக்கும். தற்போது கூலி படத்தின் டப்பிங் பணிகள் முடிந்தது. VFX, SFX பணிகள் நடைபெற்று வருகிறது. படப்பிடிப்பு முடிந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடந்து வருகிறது. இப்போது நாங்கள் ரஜினி சாரை மிஸ் பண்ணுகிறோம். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெயிலர் 2 படப்பிடிப்பு சென்று ரஜினி சாரை சந்தித்து விட்டு வருவேன். எனக்கு ரஜினி சாரின் தளபதி மிக பிடித்த படம். எனவே கூலி படம் தளபதிக்கு நெருக்கமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்தேன். டப்பிங் ஸ்டுடியோவில் படத்தை பார்த்த ரஜினி சார் என்னை கட்டிப்பிடித்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் இது தளபதியை போல இருக்கிறது என்று கூறினார். இந்த படத்தில் வில்லனாக நாகார்ஜுனா நடிக்கிறார். அவர் இதில் நடிக்க ஒப்புக்கொள்ளும் முன் 6 முறை கதை கேட்டார். முதல் முறையாக வில்லன் கதாபாத்திரத்தில் நடிப்பதால் படத்திலேயே அவரை நடிக்க சம்மதிக்க வைக்கத்தான் மிக கடினமாக இருந்தது. கூலிக்கு டீசரோ ட்ரெய்லரோ வெளியாகாது என சமூக வலைதளங்களில் சொல்கிறார்கள். ஆனால் அப்படியான திட்டமே கிடையாது. படத்தின் வேலைகள் முடிந்ததும் ஐமேக்ஸுக்கு படத்தை அனுப்ப வேண்டும். மற்ற நாடுகளின் சென்சார் ப்ராசஸுக்காக 20 நாட்களுக்கு முன்பே அனுப்ப வேண்டும். இதெல்லாம் முடிந்துதான் படத்தின் ப்ரமோஷன் பற்றியே யோசிக்க முடியும். இதுவரை அந்த கிளிம்ஸ் வீடியோவை தவிர கூலி படத்தின் விஷுவல் எதையும் நான் வெளியிடவில்லை. ஆனால் அதிலும் முக்கால்வாசி என்ஜி ஷாட்டுகளையே பயன்படுத்தியிருக்கிறோம். படத்தின் ட்ரெய்லர் வெளியாகும் வரை எந்த விஷுவலையும் காட்டக்கூடாது என முடிவு செய்திருக்கிறேன். கூலிக்கு ஒரே ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான். அப்படி இருந்தால்தான் திரையரங்கில் வந்து ரசிக்க நிறைய என்று இருக்கும். ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாகிறது. அடுத்ததாக கைதி 2 படத்தை இயக்குகிறேன். கமல் சாருடன் விக்ரம் 2 படமும் சூர்யா சாருடன் ரோலக்ஸ் படமும் இருக்கிறது. இவையெல்லாம் முன்பே தீர்மானிக்கப்பட்டவை. மாஸ்டர் 2, லியோ 2 செய்யவும் விருப்பம் இருக்கிறது. ஆனால் விஜய் அண்ணாவால் நடிக்க முடியுமா என்று தெரியவில்லை. கைதிக்கு பிறகு நான் இயக்கும் படம் அமீர்கான் நடிக்கும் படமாக இருக்கும்.